நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக திட்டமிட்டு செய்த சதி, குற்றம் சுமத்தும் சுரேன் குருசாமி. பொதுமக்களிடமிருந்து கருத்துக்களை கோரும் மத்திய வங்கி. ஹரிணியிடம் சஜித் முன்வைக்கவுள்ள கோரிக்கை. நுகேகொட பேரணி தமிழரசு கட்சியின் அறிவிப்பு. கல்முனை தமிழர் பகுதிகளில் மீண்டும் காணி அபகரிப்பு. மனம் திருந்தும் போதைப்பொருள் வர்த்தகர்கள், அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. அரசிடம் தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல் கிடையாது, ஹரிணி விளக்கம். செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற தலைமைக்குழு கூட்டத்தின் பின் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டம் வவுனியாவில் நடைபெற்றது. இதில் கட்சிக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேராளர் மாநாடு மற்றும் அரசியல் நிலைப்பாடு குறித்து முடிவுகள் எடுக்கப்பட்டன. கடந்த சில வாரங்களாக திட்டமிட்ட வகையிலே சில முகநூல்களிலும் இணையதளங்களிலும் நமது கட்சிக்கு எதிரான அல்லது கட்சியை களங்கப்படுத்தும் வகையிலே சில ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விமர்சனங்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அது சம்பந்தமாக தலைமை குழுவிலே நாங்கள் கூடி ஆராய்ந்திருந்தோம். அதற்கான சரியான வழிமுறைகள், அதை கையாளுவதும் தொடர்ந்து கட்சியை முன்னெடுத்து செல்வது சம்பந்தமான விடயங்களை பரிசீலிப்பதற்கான முடிவுகள் எட்டப்பட்டன. அந்த முடிவாக மிக விரைவிலே, அதாவது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் எங்களுடைய கட்சியினுடைய பேராளர் மாநாட்டை அனைத்து மாவட்டத்தின் உறுப்பினர்களையும் ஒருங்கமைத்து இது சம்பந்தமான முடிவுகளை எட்டி எங்களுடைய கட்சியை மேலும் பலப்படுத்திக் கொண்டு பயணிப்பதற்கான தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் நாற்பத்தி இரண்டாம் இலக்க நிதி வணிகச் சட்டத்தில் முன்மொழியப்பட்ட திருத்தங்கள் குறித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நிதி நிறுவனங்களின் ஒழுங்குமுறை மற்றும் மேற்பார்வையை வலுப்படுத்துதல், அங்கீகரிக்கப்படாத நிதி வணிகங்களை விசாரித்தல் மற்றும் வழக்கு தொடுத்தல் போன்றவை தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி சட்டத்தில் திருத்தங்களை முன்மொழிந்துள்ளது. இலங்கையில் பொதுமக்கள் மத்திய வங்கியின் வலைத்தளம் வழியாக வரைவு திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
மாகாண சபை தேர்தலை நடத்தும் விதம் பற்றி ஆராய்ந்து இணக்கப்பாடொன்றை எட்டுவதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுக்கவுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் பிரதமருக்கு இன்று அல்லது நாளை எழுத்து மூலம் தெரியப்படுத்தப்பட உள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலக வட்டாரங்கள் கூறுகின்றன. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் எந்த முறைமையின் கீழ் தேர்தலை நடத்த வேண்டும் என நாடாளுமன்றமே தீர்மானிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதியின் அனுரகுமார அரசநாயக்க பாதிட்டு உரையின் போது குறிப்பிட்டிருந்தார். கட்சி தலைவர்கள் கூடி பொருத்தமான முறைமை தொடர்பில் தீர்மானம் எடுத்தால் அதற்கமைய தேர்தலை நடத்த முடியும் என ஜனாதிபதி கூறியிருந்தார். இந்நிலையில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளின் தலைவர்கள் கூட்டத்தை கூட்டுமாறு பிரதமரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள கூட்டு எதிரணியின் அரசு எதிர்ப்பு பேரணியில் இலங்கை தமிழரசுக் கட்சி பங்கேற்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேரணியில் பங்கேற்குமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் தாங்கள் அந்த பேரணியில் பங்கேற்க மாட்டோம் என்று குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது கருத்தினையும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தமது கட்சியும் அந்த பேரணியில் பங்கேற்காது என்று குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேலும் கூறியுள்ளனர். கல்முனை வடக்கு தமிழர் பிரதேசங்களில் மீண்டும் காணி ஆக்கிரமிப்பு தொடர்கின்றதா? இன மத பேதமற்ற அரசு என கூறும் அனுர அரசு இத்தகைய சட்டவிரோத இனவாத காணி ஆக்கிரமிப்பை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என கல்முனையில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் சமூக செயல்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். கல்முனை இலங்கை வங்கி சந்திக்கு மேற்கு புறமாக உள்ள வீதியோரத்தில் சுதேச உணவு வழங்கும் கடைத்தொகுதி கட்டுவதற்கு தனியாரும் கல்முனை தெற்கு பிரதேச செயலக அரசு அலுவலர்களும் வந்து கட்டுமான பணிகளை மேற்கொள்ள வந்த சம்பவத்தை அடுத்து இந்த பதற்ற நிலை தோன்றியுள்ளது என கூறப்படுகின்றது. இதனையடுத்து கல்முனை ஊடக மையத்தில் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் பிரபல சமூக செயற்பாட்டாளர்களான முன்னாள் கல்முனை மாநகர சபை உறுப்பினர் சந்திரசேகரம் ராஜன், பிரதீபன், மாதர் சங்க தலைவி நித்திய கைலாஸ்வரி ஆகியோர் ஊடகங்களுக்கு ஆக்ரோஷமாக விளக்கமளித்தனர். இது பற்றி சமூக செயற்பாட்டாளர் சந்திரசேகரம் ராஜன் விளக்கமளிக்கையில், கல்முனை வடக்கு எல்லைக்குட்பட்ட பிரதேசத்தில் இவ்வாறு கட்டுமான பணியை மேற்கொள்வதாயின் முதலில் பிரதேச செயலாளரிடம் அனுமதி பெறப்பட்டதா? இல்லை. முதலில் ஒருவர் வந்தார், முப்பது வருட காணி உரிமை இருக்கின்றது என்றார். எங்கே என்று கேட்டவுடன் திரும்பி போய்விட்டார். கல்முனை முஸ்லிம் பிரதேச செயலக அதிகாரிகள் வந்தார்கள். கடை கட்ட எங்களுக்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை அனுமதி இருக்கின்றது என்றார்கள். நான் உடனடியாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளரை சந்தித்தேன். கட்டுமானத்துக்கல்ல, கண்டெய்னர் வைத்து தொழில் செய்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கின்றோம் என்றார். அண்மையில் வீரமுனையில் வீதிக்கு சொந்தமான இடத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தீர்மானம் எடுக்கப்பட்டும் ஒரு பெயர் பலகையை கூட நாட்ட முடியாத இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை இன்று இதற்கு அனுமதி வழங்கியிருக்கின்றதாம்.
அங்காடி கடைகளை வைக்கக்கூடாது, பெட்டி கடைகளை வைக்கக்கூடாது என்று எழுப்பி வருகின்ற நிலையில் இந்த இடத்தில் இந்த வியாபாரத்தை நடத்துவதற்கு அனுமதி வழங்கியிருக்கின்றதா? இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை பொறியியலாளர்கள் மற்றும் மாகாண பணிப்பாளர்கள் இன ரீதியாக செயல்படுகின்றார்களா அல்லது வேண்டுமென்றே தமிழ் மக்களை புறக்கணிக்கின்றார்களா? இன மதவாதமற்ற அனுர அரசிடம் இவர்களது இனவாத போக்கை முன்வைத்து நீதிமன்றங்களுக்கு செல்ல இருக்கின்றோம். இது ஒரு நீரேந்து பகுதி என்பது சகல இன மக்களுக்கும் தெரியும். இதனை தடுத்தால் கடந்த காலங்களைப் போல் மீண்டும் வெள்ளம் அந்த பிரதேசமெல்லாம் நிரம்பும். ஆகவே இந்த செயல்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும். கல்முனையில் உள்ள சாந்தாங்கேணி மைதானம் நான் அறிந்த வகையில் குளமாகத்தான் இருந்தது. இன்று அது மைதானமாக மாறியிருக்கின்றது. கல்முனை தமிழர் பிரதேசம் நகரத்தில் நரகமாக இருக்கின்றது. ஒழுங்கான வீதிகள் இல்லை, மின்விளக்குகள் இல்லை, அதை கேட்பாரும் இல்லை, பார்ப்பாரும் இல்லை. விரைவில் தேர்தல் வருகின்றது. அதற்காக இந்த இனவாத செயல்பாட்டை முன்னெடுக்கின்றார்கள். ஆகவே தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் இதற்கு பின்னால் சிக்கிவிடக் கூடாது. எனவே மக்கள் விரும்பாத இந்த கட்டுமான பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்து வரும் இலங்கையைச் சேர்ந்த போதைப்பொருள் வர்த்தகர்கள் பலர் மனம் திருந்தி புதிய வாழ்க்கையை தொடர விரும்புவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த தகவலை ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். துபாயில் வசித்து வரும் ஏழு போதைப்பொருள் வர்த்தகர்கள் இவ்வாறு தொலைபேசி அழைப்புகள் மூலம் அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கையை முன்வைத்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் வர்த்தகத்திலிருந்து விலகி நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு விரும்புவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கு தமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குமாறு அவர்கள் கோரியதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறு மனம் திருந்தி குற்றச் செயல்களை கைவிட்டு சமூகத்தில் நற்பிரஜைகளாக வாழ்வதற்கு பல குற்ற கும்பல்களைச் சேர்ந்தவர்கள் விரும்புவதாக தொடர்பு ஏற்படுத்தியவர்கள் கூறியுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திடம் சரணடைந்து புதிய வாழ்க்கையை தொடர விரும்புவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கோரிக்கைகள் தொடர்பில் சாதகமான கோணத்தில் அரசாங்கம் கவனம் செலுத்தும் எனவும் தற்போதைக்கு அரசாங்கம் எவ்வாறான இறுதி தீர்மானம் எடுக்கும் என்பது குறித்து கருத்துக்களை வெளியிட முடியாது எனவும் அமைச்சர் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் குறுகிய கால தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல் அல்லது தனிப்பட்ட தேவைக்காக செயல்படாது என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த வரவு செலவு திட்டம் நாட்டின் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட ஒதுக்கீட்டு மசோதா குறித்து தனது கருத்துக்களை தெரிவிக்கும் போது நாடாளுமன்றத்தில் வைத்து இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது தொடர்ந்து பேசிய பிரதமர், ஜனாதிபதியின் ஒதுக்கீட்டு மசோதா உரையை அரசுக்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையிலான பிளவுக்கோட்டை ஒதுக்கி வைத்துவிட்டு கவனமாக கேட்டிருந்தால் அந்த உரையிலிருந்தும் நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள பல விடயங்கள் இருந்திருக்கும். அந்த முன்மொழிவுகள் மற்றும் புள்ளிவிவரங்கள் அனைத்திற்கும் பின்னால் மிக முக்கியமான கதை உள்ளது. அதேபோல்தான் உள்ளடக்கத்திலும் முக்கியமான கதை உள்ளது. அந்த கதையை அனைவரும் நன்றாக புரிந்து கொள்ள முயற்சிக்குமாறு நான் பரிந்துரைக்கின்றேன். கொள்கைகள் மற்றும் சட்டங்களை வகுப்பது மட்டுமல்லாமல் சட்டங்கள் முறையாக செயல்படுத்தப்படும் போதும் ஒரு நாடு எவ்வாறு வளர்ச்சியடைய முடியும் என்பது பற்றிய ஒரு நல்ல கதை பட்ஜெட் உரையிலும் பட்ஜெட்டிலும் இருந்தது. இந்த நேரத்தில் அதுதான் முக்கியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். இன்றைய தினம் வவுனியாவிலே தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைமை குழு கூட்டம் கூட்டப்பட்டிருந்தது. கடந்த சில வாரங்களாக திட்டமிட்ட வகையிலே சில முகநூல்களிலும் இணையதளங்களிலும் எமது கட்சிக்கு எதிரான அல்லது கட்சியை களங்கப்படுத்தும் வகையிலே பல ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விமர்சனங்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அது சம்பந்தமாக இன்று தலைமை குழுவிலே நாங்கள் கூடி ஆராய்ந்திருக்கிறோம். அதற்கான சரியான வழிமுறைகள், அதை கையாளுவதும் தொடர்ந்து கட்சியை முன்னெடுத்து செல்வது சம்பந்தமான விடயங்களை பரிசீலிப்பதற்கான முடிவுகள் எட்டப்பட்டன. அந்த முடிவாக மிக விரைவிலே எங்களுடைய பேராளர் மாநாட்டை, அதாவது ஜனவரி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் எங்களுடைய கட்சியினுடைய பேராளர் மாநாட்டை கூடி அனைத்து மாவட்டத்தின் உறுப்பினர்களையும் ஒருங்கமைத்து இது சம்பந்தமான முடிவுகளை எட்டி எங்களுடைய கட்சியை மீண்டும் பலப்படுத்திக் கொண்டு பயணிப்பதற்கான தீர்மானத்தை இன்று எட்டியுள்ளோம்.
குறிப்பாக அண்மை காலமாக நீங்கள் சொல்லுகின்ற, அதாவது செலோ கட்சியினுடைய தலைவராக இருக்க செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக ஒரு பெண் தொடர்பான விடயம் தொடர்பாக வெளிவந்த தகவல் திட்டமிட்டு பரப்பப்பட்டது, உண்மை இல்லை என்று சொல்லுகிறீர்கள்.
இது உண்மை இல்லையா என்பதற்கு ஆராய்வதற்கான தலைமை குழுவிலே ஒரு முக்கியமான உறுப்பினர்கள் சிலர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த விடயங்களை பேராளர் மாநாட்டத்திலே மாநாட்டிலே இது சம்பந்தமான ஆராய்வின் வெளிப்படுத்தலை அவர்கள் செய்வார்கள்.
உங்களுடைய வெளிநாட்டு கிளை உறுப்பினர்கள் பலர் கட்சி தலைமையை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்ததாக அண்மைய செய்திகளில் செய்யப்படுத்தப்பட்டிருந்தது. அவ்வாறான அழுத்தம் இருந்ததா? அது தொடர்பாக ஏதேனும் ஆராயப்பட்டதா தலைமைத்துவத்தை மாற்றுவதற்காக?
இல்லை, பொதுவாக எங்களுடைய கடந்த கால தேர்தல்களில் ஏற்பட்ட பின்னடைவுகளுக்கு பின்னராக பல தடவைகள் எங்களுடைய கட்சி கூடி ஆராய்ந்திருந்தது. எங்களுடைய மாவட்ட ரீதியான, தொகுதி ரீதியான, வட்டார ரீதியான கட்சி கட்டமைப்பையும் அதே போன்று தலைமை குழுவிலும் எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கான இடைவெளியை, புதியவர்களுக்கான இடைவெளியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டையும் நாங்கள் எட்டியிருக்கிறோம். அது சம்பந்தமாகவும் தலைமை குழுவிலே அதை நாங்கள் தீர்மானிக்க முடியாது. ஆகவே அதை நாங்கள் பேராளர் மாநாட்டிலே தான் அப்படியான மாற்றங்களையும் கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானத்தையும் எட்டியிருக்கிறோம். அது முழுவதும் அந்த பேராளர் மாநாட்டிலே கலந்து கொண்டிருந்த எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் கைகளில் தான் அந்த விடயங்களை நாங்கள் கையளிப்போம்.
குறிப்பாக நீங்க சொல்லியிருந்தீர்கள் திட்டமிட்ட வகையில் இது பரப்பப்பட்டதாக. யார் இந்த திட்டமிட்டு இதை பரப்பி இருக்கலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
எங்கள் கட்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட அல்லது அரசியல் ரீதியாக திட்டமிட்டு எங்கள் கட்சி மீது சேறு பூச வேண்டும் என்று அல்லது அரசியல் ரீதியாக எங்களை தாக்க வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் ஊடாகத்தான் இது வந்து ஒரு ஒரு பிழையான ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட் தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது வடக்கு மக்களுக்கு பயனுள்ளதா? ஆஹ் இது தொடர்பாக ஏதேனும் உங்களுடைய இன்றைய மத்திய குழு கூட்டத்திலே ஆராயப்பட்டதா? இதுக்கு ஆதரவு தெரிவிப்பது ஆஹ் இல்லையா என்பது தொடர்பாக ஏதேனும் பிரயோசனமாக கருதுகிறது?
இன்று அந்த பட்ஜெட் சம்பந்தமான ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. கடந்த வெள்ளிக்கிழமை தான் அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதனால் வரவு செலவு திட்டம் அதை பற்றி சரியாக படித்து சரியான விடயங்களை ஆராய்ந்து முன்னெடுப்பதற்கான கால அவகாசம் தேவைப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வாரத்தின் மதிய பகுதியிலே மீண்டும் எங்களுடைய தலைமை குழு இணைய வழியினூடாக கூடி அந்த பட்ஜெட் சம்பந்தமான தீர்மானங்களை எட்டுவதாக இருக்கிறது.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி கொழும்பிலே ஒரு எதிர் அணியினர் இணைந்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுது. ஆஹ் குறிப்பாக டெலோவும் அதில் பங்கேற்கும்.
அந்த விடயங்களில் நாங்கள் பங்கேற்பதற்கான கலந்துரையாடலை மேற்கொள்ளவில்லை. எங்களுக்கு அதற்கான அழைப்பு வரவும் இல்லை. அதில் நாங்கள் கலந்து கொள்வதும் சாத்தியமில்லை என்பது.
தமிழரசு கட்சி தங்கள் தாங்கள் ஏற்கனவே கூறிய நிபந்தனைகளை ஏற்று வந்தால் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட முடியும் என்று தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஏதாவது பேசப்பட்டதா? இது தொடர்பாக என்ன பார்வை?
அதை பற்றியும் நாங்கள் பேசியிருந்தோம். நாங்கள் அந்த முடிவை அறிவிப்பதற்கு முன்னதாக அவர்களுடைய நிபந்தனை என்ன, அடுத்தது நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இன்று பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று தமிழ் தேசிய பேரவையுடன் நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு பயணித்துக் கொண்டிருப்பதனாலே அவர்களோடும் கலந்து ஆலோசித்து இதை எப்படி முன்னகர்த்துவது, இந்த ஒற்றுமையை நாங்கள் நேசிக்கிறோம், இந்த அறிவித்தலை நாங்கள் வரவேற்கிறோம், அதே நேரம் இதை எப்படி செயல்படுத்துவது என்பது எங்களுடைய அங்கத்துவ கட்சிகளோடும் கலந்து ஆலோசித்து தான் அந்த முடிவை அறிவிப்பதாக இருக்கிறது.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.